Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் மண்டனரின் பண்டித நகரம். மண்டன மிஸ்ரரை பார்ப்பதற்காக ஆச்சாரியால் மாஹிஸ்மதி நகரத்திற்கு வந்தார். ஐயோ, இந்த கர்ம மார்க்கக்காரர்கள் நித்தியமான ஆனந்தம் என்ன என்பதில் புத்தியை செலுத்தாமல் அனித்தியமான ஆனந்தத்தையே தரும் கர்மாவை பிடித்து கொண்டிருக்கிறார்களே, மோட்ச மார்க்கத்தில் சேராமல் திருப்பி திருப்பி ஜன்மா எடுக்கிறார்களே, வாத சண்டை போட்டாவது இவர்களை நல்ல வழிக்கு திருப்பணும் என்ற கருணையிலேயே ஆச்சாரியால் அலையாய் அலைந்தது. கருணையினாலேயே சண்டை. ஊருக்கு வெளியிலே ஆற்றங்கரையில் ஸ்திரீகள் தீர்த்தம் எடுத்து கொண்டிருந்தார்கள். மண்டன மிஸ்ரரின் கிரகம் எங்கே இருக்கிறது என்று ஆச்சாரியால் அவர்களை கேட்டார். அந்த ஊர் முழுவதையும் எப்படி மண்டன மிஸ்ரர் பண்டித லோகமாக்கி இருந்தார். மீமாம்சை, நியாயம் முதலான சாஸ்திர விஷயங்கள் பாமர பெண்டுகளுக்கும் இன்னும் கிளி மாதிரியான பக்ஷிகளுக்கும் கூட அற்றுப்படி ஆகிற விதத்தில் எப்படி பிரச்சாரம் பண்ணி இருந்தார் என்பதை சங்கர விஜயங்கள் இந்த இடத்தில் நயமாகச் சொல்கின்றன. வழி கேட்ட ஆச்சாரியாலிடம் அந்த பெண்கள் ஸ்லோக ரூபமாகவே பதில் சொன்னார்களாம். சாஸ்திர கொள்கைகளில் பலவற்றை ஒவ்வொன்றாக அந்த ஸ்லோகங்களில் முதல் பாதத்தில் சொல்லி மற்ற 3 பாதங்களில் ஒரே போல எந்த வீட்டு வாசலில் உள்ள கூண்டுகளிலிருந்து பெண் கிளிகள் இந்த கொள்கையை பற்றி விவாதித்து கொண்டிருக்கின்றனவோ அதுதான் மண்டன மிஸ்ரரின் வீடு என்று முடித்தார்கள். முதல் பாதத்தில் ஏதாவது ஒரு சித்தாந்தத்தின் பெயர் வரும். அப்புறம் 3 பாதங்களில் பொதுவாக சுகாங்கனா யத்ர கிரம் வதந்தி துவாரே து நீடாந்திர சந்நிருத்தா அவேஹி தம் மண்டனமிச்ர தாம என்று வரும். சுகாங்கனா என்றால் பெண்கிளி. ஆச்சாரியாரிடம் இஸ்லோகங்களை சொல்பவர்களும் பெண்கள். அவர்கள் மண்டன மிஸ்ரரின் வாசல் குரட்டில் சாஸ்திர விசாரம் செய்வதாக சொல்கிறவையும் பெண்கிளிகள். புருஷர்கள் அளவுக்கு ஸ்திரீகள் வித்யாபியாசம் பண்ணாத காலமானதால் அந்த ஊரின் பாண்டித்ய விசேஷம் தெரிவதற்காக இப்படி சொல்லியிருக்கிறது. பிரமாணங்களை பற்றிய ரொம்பவும் சிக்கலான விஷயங்களை கூட அந்த கிளிகள் வாதம் பண்ணி கொண்டிருக்கும் என்று அந்த ஸ்திரீகள் சொன்னதாக மாதவீய சங்கர விஜயத்தில் வருகிறது. ஸ்வதக பிரமாணம் பிரதக பிரமாணம் கீராங்கனா யத்ர ச சங்கிரந்தே துவாரஸ்த நீடாந்தர சந்நிருத்தா ஜானிஹி தன் மண்டன பண்டிதௌக.
பின் மூன்று பாதங்களை பார்த்தால் ஆனந்த கிரியத்தை மாதவியம் எவ்வளவு நெருக்கமாக அனுசரிக்கிறது என்பது தெரியும். இது பிரமாணம், இது பிரமாணம் இல்லை என்று நிர்ணயிப்பது பிரமாணியவாதம் என்பது. ஸ்வத பிரமாணம், பரத பிரமாணம் என்று இரண்டு. ஒரு வஸ்துவை அது இன்னது என்று தெரிந்து கொள்கிற போதே சரியாக தெரிந்து கொண்டு விட்டோம் என்றும் தெரிந்து கொள்கிறோம். சில சமயங்களில் இல்லை, தப்பாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்றும் தெரிந்து கொள்கிறோம். உதாரணமாக தகரடப்பா மேல் பளீரென்று வெயில் விழுந்து பார்க்கும்போது அது பளபளப்பதில் வெள்ளி பாத்திரமாக தெரிந்தாலும் இல்லை, நம்மாத்து தகர டப்பாவை அலம்பி வெயிலில் வைத்திருப்பதுதானே என்றும் தெரிந்து கொள்கிறோம். வெள்ளியாக அது மினுக்குவதாக அறிவுக்கு தெரிந்தாலும் தெரிகிற போதே இந்த அறிவு பிரமாணம் இல்லை, அப்பிரமாணம்தான் என்றும் தெரிகிறது. இப்படியே ஒரு வெள்ளி பாத்திரத்தையே வெள்ளியாக உள்ளபடி தெரிந்து கொள்ளும்போது அல்லது தகர டப்பாவை தகரம் என்றே சரியாக தெரிந்து கொள்ளும்போது நமக்கு தெரிவது பிரமாணம்தான் என்றும் தெரிகிறது. இப்படி ஒன்று தெரியும் போதே அது நிஜமான பிரமாணமான அல்லது பொய்யான அப்பிரமாணமான ஞானம் என்றும் தெரிகிறதே. இது நம் அறிவிலிருந்தே சப்ஜெக்டிவாக ஸ்வதாவாக ஏற்படுவதா அல்லது ஸ்வத பிரமாணமா அல்லது வெளி வஸ்துவிலிருந்து ஆப்ஜெக்டிவாக பரதசாக ஏற்படுகிறதா, அதாவது பரத பிரமாணமா என்பது பற்றி நியாயம், மீமாம்சை முதலான தர்சனங்களில் வித்தியாசமாக அபிப்பிராயங்கள் உள்ளன. நியாய சாஸ்திரத்தின்படி பிரமாண ஞானம், அப்பிரமாண ஞானம் இரண்டுமே பரத பிரமாணம்தான். மீமாம்சகர்களோ நாம் தெரிந்து கொள்வது சரியானது என்கிற பிரமாண ஞானமும் நம் அறிவிலிருந்தே உண்டாவதுதான், அதாவது ஸ்வத பிரமாணம்தான். ஆனால் நாம் தப்பாக தெரிந்து கொள்கிறோம் என்கிற அப்பிரமாண ஞானம் வெளி வஸ்துவை பொறுத்தே ஏற்படுவது, அதாவது பரத பிரமாணம் என்பார்கள். இம்மாதிரி சமாச்சாரங்களை மண்டன மிஸ்ரருடைய அகத்து கிளிகள் கூட டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்குமாம். இந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு ஆச்சாரியால் அந்த வீட்டை தேடிக்கொண்டு போய் கண்டுபிடித்தார். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. தெய்வத்தின் குரல் 7 புத்தகங்களும் வாங்க முடியாதவங்க நம்ம மகா பெரியவா அருளினதை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா தெய்வத்தின் குரல் பகுதிகளையும் நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் தினந்தோறும் கேட்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.